வழிவிடு நந்தி வழிவிடுக, வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர. வழிவிடு நந்தி வழிவிடுக, வையகம் வளர வழிவிடுக. எம்பிரான் சிவனை சோமப்பவன் நீயே, எல்லா நலனையும் கொடுப்பவனே. ஏழைகள் வாழ்வில் இருளகல வருபவனே, என்றும் அருளை சுரப்பவனே. எங்க நந்தியே நீரில் என்றும் குளிப்பவனே, நெய்யில் என்றும் மகிழ்பவனே. பொய்யில்லாத வாழ்வு தர பொங்கும் கருணை வாரிதியே. வழிவிடு நந்தி வழிவிடுக, வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர. வழிவிடு நந்தி வழிவிடுக, வையகம் வளர வழிவிடுக. நந்தி பகவானை வழிவிடுக, நந்தி பகவானை வழிவிடுக.